இந்த உலக வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஈமான் உள்ளவர்களுக்கென ஒரு ஸ்பெஷலான வாக்குகளை உலகத்துல ஈமான் உள்ளவர்களுக்கென அல்லாஹூ தால வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறான் அது ஒரு நாளும் ஈமான் இல்லாதவர்களுக்கு இறைவன் அதை செய்ய மாட்டான் செய்யவே மாட்டான் அப்ப என்ன ஒரு மீன் இரண்டாவது கட்டமா என்ன நினைக்கும் சொன்னேன் இந்த உலக வாழ்க்கையில நான் இறைவன் சொல்லுகின்ற முறையில் வாழுவதனால

உயிர் சொத்து உயிர் சொத்து இது இரண்டையும் அல்லாஹுத்தால யாரிடமிருந்து வாங்கிட்டான் மூமின்கள் இருந்து அல்லாஹுத்தாலாக வாங்கி விட்டான் எதற்காக வாங்கிட்டான் விலை சொர்க்கம் உங்களுக்கு கூலி உங்களுக்கு லாபம் சொர்க்கம் நீங்க தர வேண்டிய பொருள் உயிரும் சொத்துக்களும்னு அல்லாஹுத்தால சொல்லி காட்டுக்கிறான் இந்த எக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ரிமெண்ட் அல்லாஹுத்தால சொல்கிறா அதுன்றான் இது இது ஒரு எக்ரிமெண்ட் இது உங்களுக்கு கன்சல்ட் பண்ணலாம் இப்போ எண்ணிட்டே உங்களுக்கு என்ன செய்யலாம் கேன்சல் பண்ணலாம் என்ன குஃபருக்கு போயிடுறது லாயல்லா முகமது சுல்லா என்ற அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறது இதில் நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹுத்தால அந்த வாக்கு என்ன செய்வான் நிறைவேற்றுவான் அந்த வாக்கை அல்லாஹுத்தால நிறைவேற்றுவான் சரி ஒருவனுக்கு ஒன்றை விட்டு விட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த விட்ட பொருள் எங்கட கையில் தான் இருக்குதுன்னா நாங்கள் எப்படி நடந்து கொள்வோம் நீங்கள் ஒரு ஒரு காணி ஒரு பெரிய நிலை அது ஒரு கோடிக்கு என்ன செஞ்சிருக்கீங்க ஒத்துனுக்கு வித்துட்டீங்க ஆனால் அவன் வர்றதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும் அவன் வர்றதுக்கு ரெண்டு ஆகும் உங்களோட கையில தான் இருக்குது அப்படின்னு எப்படி நடந்து கொள்வீங்க அதில் அவன் கோல் பண்ணி சொல்லுவான் சொல்லி விட மாட்டோம் இந்த இடத்துல வந்து நீங்க முடிஞ்சு இப்படி கட்டிடுங்கன்ற என்ன செஞ்சிருவோம் கட்டிடுவோம் இந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சம் ரவுண்டா என்ன செஞ்சிருக்கேன் ஒரு வேலியில் போட்டுருங்கன்றா கட்டிடுவோம் எல்லாம் அவன் சொல்ற செய்வான் நம்மட காணி தான் நம்ம நிலம் தான் அது நம்ம பக்கத்துல வச்சுக்கிறோம் ஆனா யாருக்கு வித்துட்டோம் அவனுக்கு வித்துட்டோம் அதனால அவன் சொல்ற மாதிரியே என்ன செய்வோம் செயல்படும் அதாவது நமது உயிர்கள் நமது சொத்துக்கள் எல்லாம் நாம செயல்படுறது நம்ம நினைச்ச மாதிரி செயல்படக்கூடாது அல்லாஹ் வாங்கிட்டாங்க விலை சோர்க்கம் நிச்சயம் விலை சோர்க்கம் நிச்சயம் அப்ப இறைவன் என்ன சொல்றானா உனக்கு நான் சொத்து தருவேன் உனக்கு நிலம் தருவேன் உனக்கு எல்லா விஷயங்களும் நான் செய்வேன் ஆனா நான் சொல்ற மாதிரி மட்டும்தான் நீ என்ன செய்யணும் செய்யணும் இல்லைன்னா நீ அக்ரிமெண்ட்ல பிள்ளை செய்யற ஒப்பந்தத்துல என்ன செய்யறாய் நீ பிள்ளை செய்யறாது அல்ல எந்த அளவுக்கு சொல்றா வியாபாரம் என்றே சொல்றான் ரபிஹத் திஜாரத்துக்கும் அவர்களுடைய எனது வியாபாரம் வெற்றி பெற்று விட்டது லாபம் அடைந்து விட்டது வியாபாரம் என்றே அல்லாஹு என்ன செய்ய சொல்லி காட்டுறான் இன்னொரு இடத்துல அலா திஜாரத்தின் உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை சொல்லித்தரவா அப்படின்னு நவிய கேளுங்கள் அன்றை அல்லாஹு என்ன செய்யறான் இந்த உலக விஷயத்தை சொல்லி காட்டுகிறான் அப்ப இரண்டாவது விஷயம் அன்புள்ள சகோதரர்களே இந்த உலகம் என்ற வாழ்க்கையில ஒரு ஈமான் என்ற பகுதிக்குள்ள நம்ம நுழையிறோமா நம்ம எந்த நிலையில இருந்தாலும் இறைவன் வந்து அந்த எக்ரிமெண்ட் விஷயத்தை எங்களுக்கு செஞ்சுக்கிறான் அதுல நாங்க சுதந்திரமாகல்ப முடியோம்ன்னால் நாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட வேண்டி வரும் அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டோம் என்றால் எங்களை நிறைய நலவுகளை சில பொழுதுகள் என்ன செய்ய வேண்டி வரும் நாம் இழக்க வேண்டி வரும் இழக்கிற நேரத்துல என்ன யோசிக்கணும் இழந்து தானே ஆகணும் வில பேசுகிற அவன் தானே அந்த மனநிலை நம்ம என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் இதே நேரம் இறைவன் கருணையாளன் அருளாளன் உயர்ந்தவன் அதனால இறைவன் என்ன செய்யறான் என்று சொன்னா இந்த உலகத்துல எனது எக்ரிமெண்ட்டுக்குள்ளே இருக்கின்றவர்களுக்கு சில வாக்குகளை சொல்லிக்கிறான் நீங்க எனக்காக வேண்டி நிறைய இழப்பீங்க எனக்கு நீங்க நேரத்தோட வியாபாரம் நான் உங்களுக்கு விலையை தான் தாரேன் விலையை என்ன செய்கிறேன் உங்களுக்கு பிறகு ஒரு தான் உங்களுக்கு தரப்போறேன் ஆனா நீங்க இப்பயே அது ஏண்ட மாதிரி என்னது எக்ரிமெண்ட் பண்ணி முடிச்சாச்சு அதனால நீங்க எனக்காக தான் அதில் நடப்பீர்கள் அப்படி நடப்பீர்கள் என்பதனால உங்களுக்கு சில நலவுகளை நான் என்ன செய்றேன் செய்ய வேண்டிய சில வாக்குகள் வச்சுக்கிறான் உங்களுக்கு நஷ்டங்கள் வந்தாலும் கூட அதை செய்வேன் அது என்ன வாக்கு தெரியுமா நிறைய சொல்றான் குருவாட அந்த வாக்குல இறைவன் ஒரு நாள் மாட்டான் இந்த உலகத்திலே அல்லாஹு செய்வோம் உங்களுக்கு உங்களுக்கு நெருக்கமான நம்பிக்கையான எவர் அளிக்கின்ற வாக்கை விட இறைவன் அளிக்கின்ற வாக்கு நேரடியாக இருக்கும் அதற்குரிய காரணிகள் நம்மளுக்கு விளங்கும் இறைவன் அளிக்கின்ற வாக்கு நேரடியாக இல்லை காரணிகள் நம்மளுக்கு விளங்காது மனிதன் தெரிஞ்ச ரூட்டால மட்டும்தான் செய்யலாம் நமக்கு விளங்குற ரூட்டால மட்டும்தான் செய்யலாம் இறைவன் நம்மளுக்கு தெரியாத விளங்காத ரூட்ல எல்லாம் நம்மளுக்கு என்ன செய்வான் இறைவன் செய்வான் இதுதான் ஒரு பிரச்சனை இந்த மனிதன் யோசிக்க தடுமாறுகிறான் என்ன இறைவன் சொல்றான் உமையத்தகில்லாக யார் இறைவனை அஞ்சி வாழுகின்றார்களோ இறைவனை அஞ்சி வாழுகின்றார்களோ ஏ ஜஹு மஹ்ரஜா அவனுக்கு அல்லாஹூ தாலா அவனது சிக்கல் அவனது பிரச்சனை அவனது அன்றாட தேவைகள் எல்லாவற்றிலும் ஒரு மகரஜ் அவனுக்கு வைத்திருப்பான் மஹ்ரஜ் என்ன எக்ஸிட் பாக்குறது தானே மகரஜன என்ன எக்ஸிட் வச்சிருப்பான் இதுங்கிற ரோட்டில் போக இயலாதோ தெரியா புதிய ரோட்டில் போய்கிட்டு இருப்போம் இதில் எக்ஸிட் இல்லைன்ட்டு அந்த இங்கே ஒரு எக்ஸிட் நம்ம பிடிக்கிறோமா இல்லையா அதை வச்சிருப்பான்ல தெரியாத ரோட்டில் போகிற நினச்சிக்கோங்க வாழ்க்கை நீங்கள் ஒரு முறை போகிற ரோட்டு தான் வாழ்க்கை போக நீங்கள் ஒரு முறை போகிற ரோட்டு தான் அதில் எங்கே எக்ஸிட்னு உங்களுக்கு என்னது தெரியாது அந்த எக்ஸிட்டை எல்லா விதத்தில் வைத்திருப்பான் மஹரஜ் என்ன செய்திருப்பான் இறைவன் வைத்திருப்பான் எஜ அல்லஹூ மஹரஜன் وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ அவனுக்கு அவனது தேவைகள் வந்து சேரும் அருள்கள் வந்து சேரும் அவன் நினைக்காத புறத்தில் இருந்து நினைக்காத புறம்னா நீங்க எந்தெந்த ரூட்டெல்லாம் நினைச்சிருப்பீங்களோ எந்தெந்த ரூட்டெல்லாம் கிடைக்காதுன்னு நினைச்சிருப்பீங்களோ அதன் ஊடாக இதை என்ன செய்வான் உங்களுக்கு ஏற்படுத்துவான் உங்களுக்கு ஏற்படுத்துவான் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் உங்களோட நாடுகளில் உங்களுக்கு ஏற்படுத்தின பிரச்சனைகள் தான் நீங்க டெவலப் ஆறதுக்கு காரணம் இல்லையா நமக்கு இறைவன் தந்த பிரச்சனை இல்லாது விட்டால் ஓரளவு பொருளாதாரத்துல முன்னேறுவதற்காக செய்ய மாட்டோம் வந்திருக்க மாட்டோம் அந்த பிரச்சனை என்கின்ற ஒன்றை இறைவன் தற்காலிகமாக ஏற்படுத்தி இருக்கு சிலவேளை தற்காலிகமான பிரச்சனை ஆகிது ஆனா உங்களை வாழ்க்கையில வரக்கூடிய பத்து பிரச்சனைக்கு என்ன நினைச்சிருக்கீங்க தீர்வு தேடி ஒரு பிரச்சனைக்கு தான் வந்திருப்பீங்க ஆனா இன்றைக்கு ஒன்பது பிரச்சனையை முடிச்சு ஊர் பிரச்சனை எல்லாம் என்ன செஞ்சிருப்பீங்க முடிச்சுக்கிட்டு இருப்பீங்க அதை முடிக்கிறீங்க அல்லாவுத்தால் எப்படி உங்களே காரணமாக்கினா நினைச்சு பாருங்க சொன்னாங்க சுபஹானல்லா அல்லா சல்லா சில மட்டும் வந்து ஒரு ஒரு நபித்தோட அப்படி நினைக்கிறார் நான் வந்து ஒரு மிகவும் நான் நிறைய கொடுக்கிறேன் நான் நிறைய அப்படி சேரேன் அதனால தான் அப்படி என்ன மாதிரி நினைக்கிறேன் நினைக்கிறேன் அவர் அவர் உணர்வு ஏற்படும் ஏற்படுக்கும் ஏற்படும் அப்ப ரசூர் சல்லா சொல்றாங்க உங்களது பலகீனர்களை கொண்டுதானே உங்களுக்கு ரிசுக்கு கிடைக்குது உங்களுக்கு இன்னைக்கு ஐயாயிரம் சிலரை கிடைக்குது நீங்க ரெண்டாயிரத்தை செலவழிக்கிறீங்கன்னா அவங்க முடிஞ்சா ஐயாயிரம் உங்களுக்கு முழுசா கிடைக்கும் நினைக்க வேணாம் உங்களுக்கு தான் கிடைக்கும் அதுக்கப்புறம் என்ன செய்யும் உங்களுக்கு அந்த மூணு நிறைய பேருக்கு அப்படி இருக்குது இன்றைக்கி அவனுக்கு கொடுக்குறேன் இவனு கொடுக்குறேன் மொத்தம் ஆறாயிரத்தில் மூணு போயிடுது இந்த பிரச்சனை ரெண்டு வருஷத்தில் இன்ஷால முடிஞ்சிடும் அதுக்குப்புறம் ஆறு நம்மளுக்கு தானே ஒரு நாளும் இல்லை அந்த மூணு முடிஞ்சிடும் அந்த மூணு நீங்கள் நினச்சிருந்தீங்க தானே அந்த மூணு முடிஞ்சு உங்களுக்கு மூணு தான் போகிற உங்களுக்கு அதுக்கு பின்னாலே மூன்று தான் அது இறைவன் ஒன்றில் ஆறாயிரத்தை வச்சே உங்களோட மூவாயிரத்தில் செலவு ஆறாயிரம் ஆக்குவான் சரியா உங்களோட மூவாயிரம் ஆறாயிரம் உங்கள்கிட்ட இருக்கும் உங்களோட மூவாயிரத்தில் செலவு ஆறாயிரம் ஆக்குவான் இறைவன் புதுசா ஒன்னும் செய்ய கிடைக்காது அல்லது ஆறா மூணாக்குவான் ரெண்டுல ஒன்னு நடக்கும் அதனால நம்ம கணக்கு வேற இறைவனுடைய கணக்கு வேற வகல் துருசா கூண இல்லா மீது என்ன நினைங்கன்னா இறைவன் இந்த உலகத்தில் கஷ்டப்படக்கூடிய எல்லாருக்கும் கொடுத்துதான் ஆகுவான் ஆனா நல்ல மனம் உள்ளவர்களை தேர்ந்தெடுப்பான் அவ்வளவுதான் எந்த ரூட்டால கொடுப்போம் ஒரு ரூட்டால தான் நல்லா கொடுப்பான் அதுக்கு நல்ல மனம் உள்ளவர்களை எல்லாம் தேர்ந்தெடுப்பான் சந்தோஷப்படுங்க அல்ல என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படின்னு நினைஞ்சது உங்களை காரணமாக கொடுக்குறேன் நீங்கள் ஏளான்னு மறுத்து பெருமை அடிச்சீங்கன்னா இறைவன் அதுக்கு வேறு ரூட் வச்சு என்ன செய்வான் அதுக்கு கொடுப்பான் உங்களே தேர்வு செஞ்சுக்கிறா உங்கள் ஊடாக போகுது நீங்கள் கொடுக்குற மாதிரி ஈக்கிறீங்க அவ்வளோதான் அது உங்களை எதிலிருந்து நீங்கள் கொடுத்தாலும் சரி அதனால தான் ரசோலாம் வகல் துருச கூட இல்லை அப்படி ஓஃபா எனவே அன்புள்ள சவர் ஒரு பிரச்சனை தான் நம்மளை வந்து ஒன்பது பிரச்சனைக்கு அல்லா ஊத்தாலாம் உங்களுக்கு பத்து வருஷத்தில் எத்தனை பிரச்சனை வரும் இப்போ தற்காலிகமாக ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி உங்களுக்கு அழுத்தம் தந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க இந்த பத்து வருஷத்துல பிரச்சனையும் நீங்க அந்த ஒரு வருஷத்துல டென்ஷன் இருந்ததே அது இல்லாம என்ன செய்றீங்க இப்ப கணத்து கண்டிக்கிறீங்க அதனால எப்பொழுதுமே நீ கற்பனை போட வேணாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு துவாக்கள் என்ற தலைப்பில் என்ன செஞ்சேன் இது சம்பந்தமாக விரிவாக வழங்கப்படுத்தேன் இந்த இடத்துல பேசுற நேரத்தில் ஒயர் சுகுமின் ஹைதுலா எஹ்தசி என்னாத வண்ணம் எதிர்பாராத வண்ணம் இறைவன் என்ன செய்வான் அதை உங்களுக்கு தந்தே ஆகுவான் இதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் இந்த உலகத்தில் எது வந்தாலும் சரி அந்த ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லிட்டு போறேன் உதாரணம் தான் எப்பயும் நீங்க அதை நம்ம வந்து இறைவன் துவா கேட்கிற மாதிரி யார்தான் பொருளாதாரத்துல முன்னேறணும் பிரச்சனைகளை விட்டு நான் நீங்க அப்படியே என்னோடனே நம்ம ரூட்டே வரைஞ்சிடறோம் துவா கேட்டுட்டோம் இருந்து நாற்பது பொட்டிகள கூடும் இருந்து எண்பது ஆக போகுது செலரி ஓட்ட கூட போகுது அப்படின்னு நினைச்சிட்டிருக்கோம் துவா கேட்டு ரெண்டு நாள்லயே உங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் அடிக்கிறீங்களா இந்த ஆயிரத்தி ஐநூறு அரிக்கிற எரியலாட்டி போன்டுவான் என்னடா துவா கேட்டு ரெண்டு நாள்ல இப்படி ஆயிட்டு நம்ம போட்ட ரூட் என்ன இறைவனுக்கு ஒரு ரூட் போட்டு வச்சுக்கிறோம் என்ன ரூட் போட்டு வச்சுக்கிறோம் நம்ம துவா கேட்டுட்டு அடுத்த மாசத்துக்குள்ள கூட்டிடுவோம் சம்பளத்தை நம்ம நம்ம நாங்க போட்ட ரூட் அது நாங்க போட்டு ரூட்டு நான் எப்படியும் இது டெவலப் ஆகி நாட்டில் ஒரு பிசினஸ் ஒன்று ஆரம்பிச்சுக்கிறேன் அது கண்ணா பின்னாடி ஏற போகுது பாரு அது மெயின் ரோடு வருது நம்மளோட வீட்டுக்கு முன்கால மெயின் ரோடு வேற வருதா அந்த டெவலப் ஆகுது பாரு இப்படிதான் நம்ம ஒரு பிளேன் போட்டிருக்கோம் நல்லா இருந்தீங்க அது வரைக்கும் துவா கேட்டு ரெண்டு நாள் என்ன செஞ்சிருக்கும் எல்லாம் போயிடும் நம்ம வரைஞ்ச ரூட் எல்லாம் போயிடும் ஆனா மனசு என்ன நினைச்சிருவோம் தெரியுமா என்னடா துவா கேட்டு இப்படி ஆகிட்டு இவ்வளவு துவா கேட்டுமா அப்படி நடக்குது நான் இப்படி என்ன அநியாயம் செஞ்சேன் என்று அவநம்பிக்கை வரும் அன்புள்ள சகோதரர்களே இறைவன்ட்ட துவா மட்டும்தான் கேட்கணும் ரூட் நம்ம போடக்கூடாது எங்களுக்கு தான் நாலு ரூட் தெரியும் இறைவன் இந்த உலகத்தை உருவாக்கினவன் அவனுக்கு எங்க அடிச்சா எங்க திறக்கும் எப்படி மைனஸின் மூலம் உங்களை வழி நடத்தணும் உங்களை எங்க கொண்டு போய் சேர்க்கணும் யார எந்த இடத்துல அது செய்யணும் என்றதெல்லாம் இறைவனுக்கு தெரியும் இங்க நஷ்டத்தை ஏற்படுத்தினா உங்களோட மனசு எப்படி ஆகும் நீங்க அதை எப்படி செயல்படுவீங்க என்ன மாதிரி நீங்க நடத்துவீங்க ஆயிரத்தி ஐநூறு நஷ்டம் ஏற்படுத்தணுங்களே தொடர்ந்து வேலை தேடுறீங்க அடுத்து என்ன செய்வீங்க சவுதி சரிவரான்னு போயிருவீங்க நாட்டுக்கு அங்க ஒரு சின்ன பிசினஸ் வச்சிருப்பீங்க அல்ல டெவலப் ஆகிரும் அதை நீங்க போனதுனால ஆனா நீங்க போனா போக மாட்டீங்க யாரும் போறண்டா போற இடமே எங்கே வைக்கிறாங்க போக மாட்டாங்க விளங்கிட்டா என்ன பிரச்சனை வந்தாலும் மன்னரே போனால் நான் போக மாட்டேன் இல்லை என்ன செய்கிறாங்க இருந்து கட்டிக்கிறாங்க இப்படி இருக்கிற ஒரு சூழலை போவீங்க தான் வாழ்க்கை வாழ்க்கை எப்படி இல்லாட்டி எனவே அன்புள்ள சகோதரர்கள் இரண்டாவது எனக்கு பொறுப்பாள அப்படி வாழுகிறாரோ அவனுக்கு அவரே அவனே போதுமானவன் அவருக்கு அவனே போதுமானவன் நீங்க இன்னொன்று நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை நீங்க அல்லாதான் போதுமே நினைக்கணும் ஒன்று நினைங்க நீங்க உலகத்தை எங்க போனாலும் இறை என்னை பார்த்து கண்டிக்கிறான் எனது மனநிலைகளுடைய அசைவை நனோ செக்கன்கள் அளவில் இறைவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான் செக்கன் அல்ல நனோ செக்கன் நினைங்க அந்த லெவல்ல இறைவன் என்னை விட எனது உணர்வுகளை புரிந்து கொண்டிருக்கிறான் எனவே என என்ன நிலைமைகள் நான் எப்படி முடிவெடுப்பேன் எல்லாம் எனக்கு டோட்டலாக எல்லாம் செய்ய இயலாது யாரெல்லாம் நீ பொறுப்பு நீ என்ன வழி நடத்திரு கணக்கு பார்த்து செலவழிப்பவர்களை அவர்கள் குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் கொடுக்கின்றவர்களுடைய பொருளாதாரத்தை இறைவன் கணத்து பாக்குறாங்களே அது அவங்களோட கணக்குல போகுது ஆனா சரி அல்ல நம்ம கஷ்டப்பட்ட மக்கள் கொடுப்போம் அப்படின்னு போயிட்டோட கணக்கு மெயின்டைன் மெயின்டெயின் இறைவன் அக்கவுண்டனுக்கு எது போகுது அதான் தெரியும் இறைவனுக்கு எது வரப்போகுதுன்னு தெரியும் எது வரப்போகுதுன்னு தெரியும் அதனால தான் ரசூல் தன் மனைவிமார்கள் ஒரு ஆர்ப்பா சொன்னாங்க முடிந்து வைக்காது இறைவனும் முடிந்து விடுவானா நான் முடிச்சு வைக்க வேணாம் விளங்கிட்டா இறைவனும் அவங்கள என்ன செய்வான் முடிஞ்சு வைப்பேன் கேட்குறாங்க இருக்குதா கொடுங்க கணக்கு பார்க்காதீங்க கணக்கு பார்க்கலாம் ஒரு கிழமைக்கு பார்க்கலாம் ஒரு மாதத்துக்குரிய செலவை பார்க்கலாம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பார்க்கலாம் அஞ்சு வருஷத்துக்கு அவத்தம் பார்ப்பான் அப்படி பார்க்க கூட ஒருத்தன் கேட்குற டைமில் இது கொடுத்தா அஞ்சாவது வருஷம் பெருநாளைக்கு கொடுப்பு வாங்கலாம் போயிருமே இப்படி பார்த்தா அவன் மனுஷனே அல்ல விளைட்டா இந்த நாளைக்கு பெருநாள் இன்னைக்கு கொடுப்பவங்கள போய் நான் அது பார்ப்பான் மனுஷنده இயல்பல உள்ளது அதனால ஒயர் சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப் என்னாத புரத்து இருந்து என்ன செய்வான் அவனுக்கு ரிஸ்க் கொடுப்பான் உம யதவக்கல அலா الله ஃஹுவ ஹஸ்பு யார் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி வல்கறார்களோ அவனுக்கு அல்லாஹுவே போதுமானவன் இன் அல்லாஹ் பாலிஹு அம்ரி அல்லாஹ் தான் நினைத்ததை அடைந்தே தீருவான் பாலிஹு அம்ரி உலகத்துல நீங்க நினைச்சது நீ அடைய மாட்டீங்க ஆனா நீங்க பொறுப்பு கொடுத்தீங்க யார்கிட்ட யாரிடத்தில் அல்லாவிடத்தில் அவன் அடைவான் உள்ள விஷயம் அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு வைத்திருக்கிறான் அப்படி இன்னொரு விஷயம் பாருங்க இந்த ரெண்டாவது பகுதியிலே அதாவது யார் இறைவனை அஞ்சி வாழுகிறாரோ அவர்களுடைய காரியங்களை இறைவன் இலகுவாக்குவான் வாக்குவான் அப்படி என்றாங்க அல்லாஹு கஷ்டம் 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 வேண்டாம் என்ன எல்லாருக்கும் தான் தான் முடிவெடுப்பது மனது மனது அதை முடிவெடுக்கும் அது உங்களோட பார்வைகள் அதுக்கு கஷ்ட கொலை நம்ம இந்த செயற நினைச்சே போட்டிருக்குது ஆனா இதே நாட்டுல கொலசாரிக்கிறானா இல்லையா அவனுக்கு அது இலேசாக்குது அவனோட அளவுகோல் அவனது பார்வை இதுதான் இதே மாதிரிதான் நல்ல விஷயத்திலையும் நமது அளவுகோல் தான் முடிவு இறைவன் என்ன செய்வான் தருவான் பார்வை இந்த உலகத்துடைய ஒவ்வொரு விஷயங்களும் இரண்டாவது இறைவன் அளிக்கும் வாக்கு ஈமானோடு உள்ளவர்களுக்கு ஈமானோடு உள்ளவர்களுக்கு இறைவன் அளிக்கும் வாக்கு இறைவன் என்ன தருவான் எது தருவான் எப்படி தருவான் கஷ்டங்கள்ல என்னென்ன பொறுப்புகளை இறைவன் என்ன செய்திருக்கிறான் ஏற்படு அதாவது ஏற்றிருக்கிறான் இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்